வணக்கம் நேயர்களே. வேத ஜோதிடத்தில் சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு பின் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் நுழைந்து பயணித்து வருகிறார். சனி பகவான் தனது சொந்த ராசியில் பயணிப்பதால் பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றான சச ராஜயோகம் உருவாகியுள்ளது. இந்த ராஜயோகமானது ஒருவரை செல்வந்தராக்கும், மேலும் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க செய்து வெற்றி மேல் வெற்றி பெற வைக்கும். சனி பகவான் கும்பராசியில் 2025ஆம் ஆண்டு வரை இருப்பதால் 2024ஆம் ஆண்டு முழுவதும் இந்த யோகத்தின் தாக்கம் இருக்கும். இந்த ராஜயோகத்தால் 3 ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். கும்பம். கும்பராசியின் லக்ன வீட்டில் சனி பகவான் சசராஜயோகத்தை உருவாக்கியுள்ளார். இதனால் இந்த ராசி அன்பர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும், பணியிடத்தில் செயல்திறன் அதிகரிக்கும், தொழிலில் கணிசமான வளர்ச்சி ஏற்படும், நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் தள்ளிப்போய் கொண்டிருந்தால் இந்த ஆண்டு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும். ரிஷபம். ரிஷபராசியின் 10வது வீட்டில் சனி பகவான் சச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கியுள்ளார். இதனால் 2024ஆம் ஆண்டில் இந்த ராசி அன்பர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெறுவார்கள். உறவுகள் இனிமையாக இருக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் இந்த ஆண்டில் நல்ல வெற்றி கிடைக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வணிகர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்ஜினியரிங் மற்றும் டெக்னிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக இருக்கும். சிம்மம். சிம்மராசியின் 7வது வீட்டில் சனி பகவான் சச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கியுள்ளார். இதனால் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல நிதி நன்மைகளை பெறுவார்கள். இந்த ஆண்டில் சனி பகவானின் அருளால் நிதி நிலையில் திடீர் உயர்வு ஏற்படும். வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையும். மேற்சொன்ன 3 ராசி என்பவர்களுக்கும் சனி உருவாக்கும் சச ராஜயோகத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.